திருப்பள்ளியெழுச்சி பதிகம் 9 விண்ணுலக தேவர்களாலும் நெருங்க முடியாத சிவபெருமானை பார்த்து, வேதங்களின் முதல் பொருளே, எங்களால் உன்னை அறிந்து கொள்ளவோ உணரவோ முடியவில்லை என்றாலும் எங்களை காக்கும் வகையில் பல்வேறு திருவிளையாடல்கள் மூலம் எங்களுக்கு அருள்பாலித்தாய். எல்லா விதமான வளங்கள் நிறைந்த திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமானே, பரம்பரை பரம்பரையாக உனக்கே திருப்பணி செய்யும் உனது அடியார்களின் கண்கள் முன் தோன்றி அவர்களை களிப்படையச் செய்யும் தேனே, பாற்கடலில் கண்டெடுத்த அமுதமே, இனிப்பை மட்டுமே கொண்டுள்ள கரும்பே, உன்னை சதா சர்வகாலமும் நினைவில் கொண்டுள்ள உனது அடியார்களின் சிந்தையில் நிறைந்து நிற்பவனே, இந்த உலகின் உயிருக்கு உயிராய் திகழ்பவனே, இப்படி அனைத்திற்கும் ஆதாரமாய் கருணை கடலாய் நிற்கும் எங்கள் சிவபெருமானே, இவ்வுலகம் உய்ய துயிலுணர்ந்து வருவாயாக என்று மாணிக்கவாசகரால் பாடப்படுவதே இப்பதிகத்தின் சாராம்சம். The verse 9 of Thirupalli Ezhuchi starts with a comment by Manikkavasagar that Lord Shiva is beyond the reach of everyone, including the devas of the space. Though none of us know Lord Shiva or able to experience him, still he continues to bless us all through various manifestations and incarnations, especially those devotees who have been worshipping Lord Shiva generations after generations. He is addressing the presiding deity of Thirupperundurai, a place full of riches, as the nectar from the ocean and as sugar cane, and appeals to him, being the soul of the world, to wake up, to bless us all, especially those who are in the thoughts of Lord Shiva day in and day out, and thereby protect this world. விண்ணக தேவர் நள்ளவுமாட்ட விழுப்பொருளே உனது தொழுப்படியோங்கள். விண்ணகத்தே அருணள்ளவும் மாட்ட விழுப்பொருளே உனது தொழுப்படியோங்கள். மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே. மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே. வாழ்த்திரு பெருந்துறையாய் வழி அடியோம். மண்ணகத்தே வாழ்ந்து வாழ செய்தானே. வாழ்த்திரு பெருந்துறைய வழியடியோம். கண்ணகத்தே நின்று களி தருதேனே. கடலமுதே கரும்பே விரும்படியார். கண்ணகத்தே நின்று களி தரு தேனே. கடலமுதே கரும்பே இரும்படியார். எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய். நகத்தாய் உலகுக்கு உயிரானாய். நகத்தாய் உலகு குயிரானாய். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமாள் பள்ளி எழுந்தருளாயே.